உதாரணமாக உங்கள் நட்சத்திரம் என்ன சொன்னீங்க? அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு செங்காலி மரம், செங்காலி மரத்தை வழிபட்டு வந்தால் மிகச்சிறப்பாக இருக்கும். செங்காலி மரம் கன்று அந்த செடியை வந்து வீட்டில் வளர்க்குற மாதிரி வச்சுக்கோங்க தொட்டியில். இருந்தாலும் கிடைக்கிற சாமி எனக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னால் அந்த மரத்தினுடைய குச்சி ஒன்று வாங்குங்க. ஒரு முழம் இருக்கிற மாதிரி ஒரு குச்சி வாங்குங்க. ஒரு குச்சி வாங்கி அதை சுத்தம் பண்ணி நல்லா மஞ்சள் நீரில் கழுவி மஞ்சள் பூசி அதுக்கு குங்குமம் போட்டு வச்சு அதை வந்து சாமி அறையில், பூஜை அறைகளையோ நீங்கள் வழிபடக்கூடிய இடத்துலையோ அதை வச்சு அதை வணங்கிட்டு வாங்க. இந்த மரம் விருட்சம்தான் வேணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த குச்சிக்கு கூட சக்தி இருக்குது. அதை வச்சு வணங்கிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.